Kavin real estate Suresh பேசுகிறேன். நம்ம இப்போ பார்க்க வந்த இடம் பார்த்தீங்கன்னா பெரம்பூரில் ஒரு பிரைம் லொக்கேஷன் ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்குறோம். இது வந்து ஒரு ஓல்டு ஹவுஸு, ஒரு 20 to 25 years, 20 years old கரெக்டாக. வீடு நல்லா தான் இருக்குது, எந்த ஒரு கிராக் அந்த மாதிரி கிடையாது. உள்ளே போய்ட்டு நம்ம பார்க்கலாம். West facing property, 30 feet ரோட்டில் இருக்குது. Drainage, Metro Water எல்லாமே இருக்குது ஏரியாவில். இந்த தடவை மழை பெஞ்சப்போ வீடு வாசல் வரைக்கும் தண்ணி வந்திருக்கு. எல்லா ஏரியாவுமே தண்ணி வந்திருக்கு. இது வரைக்கும் தண்ணி வராத ஒரு ஏரியா. இந்த மழைக்கு தண்ணி வந்தது இந்த ஏரியாவில். நீங்கள் வந்து பக்கத்துலேயும் விசாரிச்சுக்கலாம். பட் வீடு அப்படியே யூஸ் பண்ணனாலும் ஒரு ரெண்ட்டுக்காக நீங்கள் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ரெண்ட்டுக்கும் விடலாம். இல்லை இது டெமாலிஷ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து புது வீடும் கட்டலாம். வெஸ்ட் ஃபேஸிங் ப்ராப்பர்ட்டி, 40க்கு 60 சைஸு. உள்ளே வந்தீங்கன்னா இங்கே வந்து கொஞ்சம் கார்டன் இங்கே இடம் கொடுத்துருக்காங்க. சுற்றி வீட்டை சுற்றி வரலாம். இந்த பழைய பைப் கொடுத்துருக்காங்க, போரை சுற்றி பாருங்கள். வீட்டை சுற்றி வரலாம், வழி இருக்குது. ஓகேங்களா? நம்ம ஒரு ரவுண்டு வேணால் சுற்றி வந்துடலாம். அப்படியே சுற்றி வந்துட்டு நான் ஃபுல்லாகவே கிளியர் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சின்ன பில்லர் போட்டு தான் ஸ்ட்ராங்காக பண்ணியிருக்காங்க இவங்க. அந்த காலத்து வீடு நல்லா ஸ்ட்ராங்காக தான் பண்ணியிருக்காங்க. இந்த இடம்லாம் பாருங்கள், இந்த படிக்கட்டுலாம் பில்லர் தனியாக போட்டிருக்காங்க. சுற்றி செடி வளர்க்க வைக்கிறதுக்கு இடம் கொடுத்துருக்காங்க. பின்னாடி ஃபுல்லாக சிமெண்ட்டு போட்டாங்க. மண்ணாக இருந்தாலும் நீங்கள் செடியெலாம் வச்சுக்கலாம். பின்னாடி பின் பக்கம் பாத்ரூம். ஏன்னா அந்த காலத்து வீடு பின்னாடி வந்து பாத்ரூம் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. உள்ளவும் இருக்குது, பயப்பட வேணாம், உள்ளவும் இருக்குது, பார்த்துடலாம். பாத்ரூம், இது டாய்லெட். இப்படி நீங்கள் ரெண்ட் விடுறதுக்கு சூட்டபிளான ஒரு வீடு. இதுவும் பாத்ரூம், இதுவும் வந்து பாத்ரூம் தான். சுற்றி வரலாம். நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த காலத்து 20 இயர்ஸ் முன்னாடியே ஸ்பேஸ் விட்டு கட்டியிருக்காங்க. உள்ளே சுற்றி வர்றதுக்கு, வீட்டை சுற்றி வரலாம். சுற்றி இருந்தாச்சு. உள்ளே வந்து சில மரங்கள் இருக்குது. இந்த இடத்துல கேப் இருக்குது சரிங்களா. இங்கே Car Parking, car parking cover பண்ணுறதுக்கு ஒரு ஷீட் மாதிரி அடிச்சிருக்காங்க. Cover car parking. நம்ம இப்போ உள்ளே போகலாம். உள்ளே என்ட்ரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கிரில் கேட் கொடுத்துருக்காங்க. இது சின்ன கிரில் கேட்டு. உள்ளே வந்தோடனே ஒரு வராண்டா சின்னதாக வந்து ஈவினிங்கில் உட்காந்து பேசுகிறதுக்கு, யாராவது வந்தால் உட்காரதுக்கு ரிசப்ஷன் அது மாதிரி ஒரு ஏரியா பண்ணியிருக்காங்க. அழகாக வந்து ஒரு சின்ன ஊஞ்சல் போகிறதுக்கு கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக அதில் ஒரு சின்ன ஊஞ்சல் தான் போட முடியும். ஏன்னா ஹைட்டு தொங்கும் கீழே, ரொம்ப ஹைட் கிடையாது ஃப்ளோரு. செப்பல் ஸ்டாண்டு எல்லாமே நீங்கள் ஒரு ஷோபாவும் போட்டுக்கலாம். இங்கே டேபிள் சேர் போட்டு இங்கே சிட் அவுட் ஏரியா மாதிரி நீங்கள் வந்து இங்கே பண்ணிக்கலாம். இது என்ட்ரன்ஸ். உள்ள எல்லாமே இந்த வீட்டுக்கு டபுள் டோர் தான் போட்டிருக்காங்க. அந்த காலத்து டோரு டபுள் டோர் தான் போட்டிருக்காங்க. எல்லாமே ஸ்ட்ராங்காக இருக்குது. இது வந்து ஒரு ஹாலு. பக்கத்து வீட்டில் வீடு வந்து ரினோவேஷன் போயிட்டுருக்காங்களா, அவங்களோட திங்ஸ்லாம் கொஞ்சம் இங்கே வச்சுருக்காங்க. ஒரு ஹால். வீடு வந்து அந்த காலத்து வீடு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் பட் இது நீங்கள் டெமாலிஷ் பண்ணாலும் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ஆல்ட்ரேஷன் பண்ணி வச்சுக்கலாம், அது வந்து பெஸ்ட்டு உங்களுக்கு. இது ஒரு ஹாலு. இங்கே வந்து ஒரு பெட்ரூம். மொத்தம் கீழே 3 பெட்ரூம், மேலே 3 பெட்ரூமு. கபோர்ட்ஸ் பாருங்கள்.
இது ஒரு பெட்ரூம். ஹால் பார்த்துட்டோம், ஒரு பெட்ரூம் பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் இது எல்லாமே டபுள் டோர் தான். எல்லாமே அந்த பக்கம் திறக்கிற மாதிரி இல்லை, பின் பக்கம் திறக்கிற மாதிரி தான் இருக்குது உங்களுக்கு. இது கூட பாருங்கள், இப்படி மூடுவோம். அந்த காலத்து இதுன்றதெல்லாம் பாருங்கள். வெளியிலையும் இந்த பக்கம் தான், நம்ம வீட்டு உள்ளேருந்து மூடுற மாதிரி பண்ணியிருக்காங்க. டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருப்பாங்க அந்த காலத்தில். இது ஒரு பெட்ரூம். இது ஒரு பெட்ரூம். எந்த பெட்ரூம்லேயும் அட்டாச்சு பாத்து கிடையாது. கீழே வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற எல்லா பெட்ரூமுக்குமே வந்து அட்டாச்சு பாத்துலாம் கிடையாது. இங்கே வந்தீங்கன்னா இது ஒரு காமன் பாத்ரூம். இது ஒரு காமன் பாத்ரூம், இந்தியன் டைப். இங்கே ஒரு பாத்ரூம் இருக்குது, திங்ஸ் இருக்கிறதால பார்க்க முடியாது. இது ஒரு சின்ன பெட்ரூம். எல்லாமே சின்ன சின்ன பெட்ரூம் தான், ரொம்ப பெருசாலாம் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. மீடியமான பெட்ரூம் தான். ரெண்டு காமன் பாத்ரூம் தான் வந்து இந்த வீட்டுக்கு. இது கிச்சன். கிச்சன் கொஞ்சம் பெருசாக இருக்குது. பெருசுனா பக்கத்தில் வந்து ஸ்டோர் ரூம் கொடுத்துருக்காங்க, அதனால் கொஞ்சம் பெருசாக தெரியுது. இது வந்து ஸ்டோர் ரூம். கண்டிப்பாக இந்த வீடு இப்போ இருக்கிறவங்களுக்கு வந்து வாடகைக்கு விடுறதுக்கான சூட்டபிள் ஆகும். பட் நீங்கள் வந்து ஓனாக தங்குறதுக்கு வந்து சில ஆல்ட்ரேஷன்லாம் பண்ணணும், இல்லைனா இடிச்சிட்டு நீங்கள் கட்டணும். லொக்கேஷனை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹாட்டான லொக்கேஷன், நல்ல ஒரு லொக்கேஷன். பின் பக்கம் பாருங்கள், நான் காமிச்சது தான். பின்னாடி வந்துட்டு பாத்ரூம் இது இருக்குது. நம்ம அப்படியே ஃபஸ்ட் ஃப்ளோர் போகலாம், எப்படி இருக்குன்ட்டு. ஃபஸ்ட் ஃப்ளோர் போய்ட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆல்ட்ரேஷன் பண்ணி கட்டுறது ரொம்ப நல்லது. நல்ல ஒரு பெரிய பங்களாவே போடலாம். வீட்டிலேருந்து வெளியில் தான் வரும். வாடகை கொடுத்து ரொம்ப நல்ல ஒரு வீடு வந்தாச்சு. சைடில் இருக்கிறது படிக்கட்டு, இதில் மேலே போகும். 2300 ஸ்கொயர் ஃபீட் பில் பண்ணியிருக்காங்க. ஒரு கிரவுண்டில் 2300 ஸ்கொயர் ஃபீட்டில் பில் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு என்ட்ரன்ஸ் பாருங்கள், இதுவும் வெஸ்ட் ஃபேஸிங் தான். இந்த வாசல் உள்ளே போகிறது இந்த வழி. இது உள்ளே போனீங்கன்னா இங்கேயும் சின்ன வந்து ஒரு வராண்டா மாதிரி பண்ணி நல்லா ஹைட்டு. இதில் வந்து பாருங்கள், ஊஞ்சல் போட்டு அழகாக கட்டியிருக்காங்க. ஊஞ்சல் வந்து அழகாக பண்ணியிருக்காங்க. இந்த சைடு வந்து சும்மா வெளியே போய் நிற்கிறதுக்கு. பட் நீங்கள் வந்து இப்போதைக்கு சேஃப் கிடையாது, அது திறக்கலை. இதுக்கு மேலே படிக்கட்டு பாருங்கள், ஒரு 4 படிக்கட்டு வச்சு மேலே கட்டியிருக்காங்க. ஹைட் ஏற்றி பண்ணியிருக்காங்க. கீழே பார்த்த மாதிரியே தான் எல்லாமே. இது வந்து ஒரு பெரிய ஹால், 2 ஃபேன் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்தோடனே இது ஒரு பெட்ரூம். கீழே விட இது கொஞ்சம் பெருசு பெருசாக தெரியுது பார்க்குறதுக்கு. இது ஒரு பெட்ரூம். ஃபேன் பாருங்கள், அந்த காலத்து ஃபேனு. இது ஒரு பெட்ரூம். அடுத்தது இங்கே வரும். இது ஒரு பெட்ரூம். கப்போர்ட்ஸ் ஏசி எல்லாம் இருக்குது. அதில் விண்டோ ஏசி பண்ணியிருக்காங்க. மேலே சின்ன கப்போர்ட்ஸு, ஸ்லாப்லாம் கப்போர்ட் மாதிரி கவர் பண்ணியிருக்காங்க. இதுவும் அப்படி தான் கவர் பண்ணியிருக்காங்க. மேலே நல்லாயிருக்கு.
இது காமன் பாத்ரூம். காமன் பாத்ரூம் மேலே ஸ்டோரேஜ் கிடையாது. பக்கத்தில் பாத்ரூம்னு நினைக்கிறேன், பார்த்துடலாம். இங்கேருந்து ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. ஆமாம், இது ஒரு பாத்ரூம். எல்லாத்துக்கும் கொஞ்சம் கேப் கொடுத்துருக்காங்க. க்ளோஸ் பண்ணிருக்கலாம், பட் ஆனால் கேப் கொடுத்துருக்காங்க. இது ஒரு சின்ன டாய்லெட். இந்த பெட்ரூமுக்கு அட்டாச்சு, ஒரே ஒரு பெட்ரூம் தான் அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் காமன் தான். மேலே வந்து பின்னாடி வந்தீங்கன்னா பின்பக்கம் பாத்ரூம். இது பாருங்கள், படிக்கட்டு இறங்கி போகுது. வித்தியாசமாக கட்டியிருக்காங்க. நைட்டில் யாரும் பயந்து வெளியே வர மாட்டாங்க போல். இது பாத்ரூம். அது டாய்லெட் ஆக்சுவலி யூஸ் பண்ணது ஒரு பாத்ரூம். இதுதான் பில்டிங். பக்கத்தில் ஃபுல்லாக வீடுகள் இருக்குது. வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். உங்களுக்கு வந்து மசூதி இருக்குது, அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேருந்து 140 மீட்டரில் ஒரு மசூதி இருக்குது, ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. அதுவும் வெஸ்ட் ஃபேஸிங் முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ரொம்ப ஏற்ற ஒரு இது. ஒரு பெட். இது கிச்சன் பார்த்தலாம். கிச்சன் நம்ம பார்க்கவே இல்லை. கீழே பார்த்த மாதிரி தான் கிச்சன். லைட் இல்லைங்க. அதே ஸ்டோர் ரூம் ஏரியா தான். மேலே ஹைட்டு அதே மாதிரி தான் இருக்கும். இதுக்கு மேலே ஓப்பன் டெரஸ். ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தா 2.75 crore quote பண்ணுறாங்க. Slightly negotiable. தேவைப்படும் வந்து கூப்பிடுங்க. Kavin real estate Chennai. என்னோட சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு நான் ஒரு ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக சேனல் மூலமாக கிடைக்க நம்புறேன். இது மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்கு எங்களை கனெக்ட் பண்ணுங்கள், நாங்கள் சேல் பண்ணி தரோம். Thank you. வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. தேவைப்படுற அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். நாங்கள் போகிற மெசேஜ் மட்டும் தான் ரீச் ஆகும். இல்லை எனக்கு லைவ் அப்டேட்டே நீங்கள் கொடுக்குறது எல்லாமே விசிட் பண்ணும்போதே சில அப்டேட் பண்ணுவோம். அது வந்து இன்ஸ்டாகிராமில் பண்ணுவோம். இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து சுரேஷ்_ஆவடின்னு இருக்கும். நீங்கள் அதில் கூட நான் லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதுலேயும் பார்க்கலாம். இமீடியட்டாக நீங்கள் வந்து நாங்கள் போடுற அப்டேட் எல்லாமே உடனுக்குடன் வரும். அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இன்ஸ்டாகிராம் ஐடி நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். Thank you.